அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். ஆன்மாவை தரிசனம் செய்வது எப்படி? சித்த புருஷர்களின் ரகசியத்தை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கோம். அமைதியாக சுவாசியுங்கள். உங்களுக்குள் ஒரு மென்மையான ஒளி பிரகாசிக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி உங்கள் ஆன்மா. நம்மில் ஒவ்வொருவரும் இந்த உடலை மட்டுமல்ல, நம்மில் ஒளிந்து கிடக்கும் ஒரு தெய்வீக சக்தியை கூடவே இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆனால் வாழ்க்கையின் அவசரத்தில் அந்த சக்தியை நாம் மறந்துவிட்டோம். இன்று நாம் செய்யப்போவது அந்த மறந்த ஒளியை மீண்டும் உணர்வது. ஆன்மாவை தரிசனம் செய்வது எப்படி? சித்த ரகசியத்தை பார்க்க இருக்கிறோம். மனிதர்களின் வாழ்வில் மிக உயர்ந்த இலக்கு நான் யார் என்று வினாவுக்கான பதில்தான். இதைத்தான் இறைவனை தரிசனம் செய்த, இறைவனை நேரில் பார்த்த முகமது நபி மற்றும் இயேசுபிரான், புத்தர் இவர்களெல்லாம் முதலில் தங்களுடைய ஆன்ம பயணத்தில் கேட்ட முதல் கேள்வி இதுதான்: நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் எங்கு போகப் போகிறேன் என்ற கேள்விதான் முதல் முதலில் தோன்றியது. இது புத்தகத்திலோ அல்லது கோவிலிலோ இல்லை, நம்முடைய உள்ளத்தில் தான் உள்ளது. சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் அனைவரும் ஒரே விஷயத்தையே சொன்னார்கள்: உள்ளே நோக்கு, உண்மையை காண்பாய். ஆன்மாவை தரிசனம் செய்வது என்பது எந்த மதத்தின் சொத்தும் இல்லை. அது மனிதனின் இயல்பான உரிமை. நீங்கள் எந்த பாதையை பின்பற்றினாலும் அந்த உறுதி நிலையம் ஒன்றுதான். மனம் நிசப்தமானது, தன்னுள் தெய்வீக ஒளி வெளிப்படுத்துவது. ஒரு தீபத்தைப் போல நாம் வெளிக்காட்டில் வைத்திருந்தால் அது சிதறிவிடும். அதை காற்றிலிருந்து பாதுகாத்தால் அது தெளிவாக எரியும். அதே போல மனம் வெளி உலகின் கவலைகளில் சிதறிவிட்டால் ஆன்ம ஒளி மங்கிவிடும். இதை திசை திருப்பி தன்னுள் நிலைநிறுத்தினால் மெதுவாக அந்த ஒளி பெருகி நான் யார் என்ற கேள்வியின் பதிலை காட்டும். ஆன்ம தரிசனம் ஒரு அதிசயம் அல்ல, அது ஒரு அறிவின் விழிப்புணர்வு. நாம் விழித்து கொண்டால் காலை வெளிச்சம் வரும் போல ஆன்மா விழித்து வந்தால் தெய்வீக ஒளி நம்முள் உள்ளம் முழுவதும் பரவும். எல்லா பிராணிகளுக்கும் ஒரே ஆன்மா உள்ளது. நாம் அதை உணர்ந்தால் கருணை பிறக்கும், அன்பு பெருகும், பயம் கரையும். இந்த நிலையில்தான் நாம் உண்மையில் மனிதர்களாகிறோம். ஆன்மா என்பது உடல், மனம், சிந்தனை, சுவாசம் ஆகியவற்றையும் தாண்டிய தெய்வீக சாட்சியாகும். இது நித்தியமானது, அழியாதது, என்றும் அறியும் ஆனந்தமும் நிறைந்தது. இது சித்தர்கள் மொழியில் உடம்பு மாயை, ஆன்மா மெய். அறிவு தன்னிலே பிரகாசிக்கும் நிலையே ஆன்மா.
மன அமைதி என்பது சிந்தனை சுழற்சி அடக்க மன அமைதி கிடைக்கும். பிராண நிதானம் என்பது சுவாசம் சமநிலை அடைய அது கிடைக்கும். அகங்காரம் கரைய வேண்டுமென்றால் நான் உடல் என்ற தவறான உணர்வை விட்டுவிட வேண்டும். சுத்தமான வாழ்க்கை என்பது சத்துவ குணம் மேலோங்கிய நிலையாகும். கருணை, தியாகம், அன்பு இவை அனைத்தும் இதய சக்கரத்தை திறக்கின்ற மூன்று சாவி. ஆன்மா என்பது ஞான யோகம், அறிவால் உண்மை தேடல். நான் யார் என்ற வினா மூலம் மனம் மெல்ல மெல்ல அடங்குகிறது. சிந்தனை நின்ற இடத்தில் ஆன்மா தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. நான் உடல் அல்ல, நான் சிந்தனை அல்ல, நான் சாட்சி என்று உணர்ந்தால் இது ஆத்ம அனுபவம். இதுதான் பகவத்கீதையில் சொல்லப்பட்ட முதல் உபதேசம். நீ சாட்சியாக இருந்து கவனி என்பதுதான். நிரந்தரமான தியான பயிற்சியினால் ஆன்மாவை நம்மால் உணர முடியும். முதலில் சுவாசத்தின் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து மன ஓட்டத்தை மெல்ல தன்னை நோக்கி திருப்ப வேண்டும். ஒரு நிலையில் மனம் நின்றுவிடும். அந்த அமைதியிலேயே ஆன்மா வெளிப்படும். பக்தி யோகம் என்பது தெய்வத்தின் மேல் முழு நம்பிக்கையும் அன்பும் அர்ப்பணிப்பும் கொண்டதாகும். எல்லாம் அவன் செயல் என்ற நிலை வந்துவிட்டால் தெய்வமே ஆன்மாவாக வெளிப்படும். இதைத்தான் பத்ரிகிரி யோகியும் என் செயலாவது யாதும் ஒன்றுமில்லை உன் செயலே என உணர்வு பெற்றேன் என்று பாடுகிறார். ஆன்ம தரிசனம் என்பது தெய்வ தரிசனம், தன்னை உணர்தலாகும். பிராணாயாமம் காலை மாலை ஒரு பத்து நிமிடம் நிமா நிதானமாக சுவாசத்தை நாம் கவனித்து, மூச்சு ஓட்டத்தை கவனித்து நம்முடைய மனதை ஒருமைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் இருபது நிமிடங்கள் நான் சாட்சி எனது மனதில் வைத்துக்கொண்டு தியானம் செய்ய வேண்டும். சுத்த உணவுகள் என்று சொல்லக்கூடிய சத்துவகுணம் மிகுந்த தாவர உணவுகளை அதிகமாக உண்ண வேண்டும். அனுதினமும் நன்றி சொல்லுதல் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு தியானமாகும். மனம் நன்றியுடன் இருந்தால் தெய்வம் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும். நேர்மை மற்றும் தன்னிலை சோதனை என்பது நாள் முடிவில் இன்று நான் யாருக்கு நன்மை செய்தேன் என்று சிந்தித்தால் அனைத்தும் சிறப்பாக முடிந்துவிடும். மனம் மிக ஆழமான அமைதியில் இருக்கும். உடல் இலகுவாகும்.
இதெல்லாம் வந்து ஆன்ம தரிசனத்தினுடைய அறிகுறிகள். வெளியில் உள்ள அனைத்தும் தன்னுள் தோன்றுவது போல தோன்றும். மகிழ்ச்சி, கருணை, நித்திய ஆனந்தம் தன்னுள் பாயும். பயம், கோபம், ஆசை ஆகியவை குறையும். சித்தர்கள் சொன்ன மர்மம் என்னவென்றால், உடல் என்பது ஆலயம், ஆன்மா என்பது சிவன். அதாவது தன்னுள் சிவத்தை உணர்ந்தால் அதுவே ஆன்ம தரிசனம் ஆகும். ஆன்மாவை தரிசனம் செய்வது என்றால் தன்னை தாண்டி தன்னுள் இறங்கி மனதை நிசப்தப்படுத்தி தெய்வீக சாட்சியாக நின்று நான் என்ற உணர்வே ஆன்மா என்பதை உணருவது. ஒரு மென்மையான காற்று போல் உங்கள் மனம் அமைதியாகும். கண்களை மூடி இதயத்தின் ஆழத்திலே அந்த ஒளியை உணர முடியும். இது பேசாது, ஆனால் அது உங்களுக்கு உண்மையை சொல்லும். அது நகராது, ஆனால் உலகத்தை குளிர்விக்கும். அதுவே உங்கள் ஆன்மா. ஆன்மாவை தரிசனம் செய்பவர்கள் கூறுகிறார்கள், அது ஒரு வெளி ஒளி அல்ல, அது ஒரு உள் அமைதி. அந்த அமைதி தெய்வத்தின் நிபசம் நிசப்தம் எனப்படுவது. நீங்கள் தினமும் சில நிமிடங்கள் தியானத்தில் அமருங்கள். மனதை கட்டுப்படுத்த வேண்டாம். அதை மெதுவாக சுவாசத்துடன் இணைத்து கொள்ளுங்கள். ஒரு நாள் சிந்தனை நின்று நீங்கள் உங்களையே ஒரு ஒளியாக, ஒரு சாட்சியாக உணர்வீர்கள். அந்த நொடியில் நீங்கள் ஆன்மாவை தரிசித்து விடுவீர்கள். ஆன்மாவை தரிசிப்பது என்றால் வெளியில் பார்க்காமல் உள்ளே நோக்குவது, மனதை விடுவது, நிசப்தத்தை அணைப்பது. அந்த நிசப்தத்தில் தான் தெய்வம் பேசுகிறது. சித்தர்கள் சொல்கிறார்கள், உண்மை உன்னுள் ஒளிந்திருக்கிறது, வெளியில் அல்ல. தன்னை அறிந்தால் பிரபஞ்சத்தையே அறிவாய். நாம் தன்னை காணும் பொழுது உலகமே நமக்குள் தோன்றுவது போல தோன்றும். அதுவே எவரும் பரமனாகவும் எதுவும் பரமனின் வெளிப்பாடாகவும் தோன்றும். இந்த நிலையிலே பயம், கோபம், ஆசை, வருத்தம் அனைத்தும் கரையும். மீதமிருப்பது மட்டும் அன்பு, கருணை, அமைதி, ஆனந்தம் மட்டுமே. இதுவே ஆன்ம தரிசனம். இது ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய பிறப்பு. அந்த பிறப்பில் நீங்கள் நான் என்பதை காண மாட்டீர்கள், நீங்கள் அவன் ஆகிவிடுவீர்கள். நான் அழிந்த இடத்தில் அவன் வெளிப்படுகிறான். அதுவே ஆன்மாவின் தரிசனம். இதைத்தான் பகவத்கீதையிலும் நான் எனதன்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி ஈனமதடையார் இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனுமீதிடைவார் என்னை எய்துவர் பிறவி எய்தார் என்று சொல்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.